அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொளியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் இயற்றிய இனியவை 40. இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. வாழ்க்கைக்கு நன்மை தரக்கூடிய, அதாவது இனிமை தரக்கூடிய 40 பாடல்களை கொண்ட நூலாதனால் இது இனியவை 40 என பெயர் பெற்றது. இன்றைய பாடலில் எத்தகைய இனிமைகளை நாம் பின்பற்றும் போது மகிழ்ச்சி அடையலாம் என்பதனை வரும் பாடலில் காணலாம். மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, அதாவது ஒரு பெரிய அரங்கினில் முதுமக்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வில் அனுபவமிக்க பெரியோர்கள் கூறக்கூடிய சொற்பொழிவுகளை அல்லது ஆசிகளை கேட்கும்போது அது வாழ்வினில் இனிமை தரக்கூடியதாக அமையும். அதனை மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே எனும் வரி வழி ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். ஆக பெரியோர்கள் சொல்படி கேட்டு நடப்பது நமக்கு இனிமை தரக்கூடியதாக அமையும் என்பதனை இதன் மூலம் அறிய முடிகிறது. அடுத்ததாக தந்திரத்தில் வாழும் தவசிகள் மாண்பு இனிது, அதாவது தவசிகள் வாழ்வில் முற்றும் துறந்த முனிவர்கள் அவர்கள் தரக்கூடிய ஒவ்வொரு அறிவுரையும் நம்மை வாழ்வினில் செழுமை பெறக்கூடியதாக அமையும். அவ்வகையில் தவசிகள் உரைக்கும் அறிவுரைகள் நம்மை இனிமை தரக்கூடியதாக அமையும் என்பதனை இந்த வரி வழி அறியலாம். தந்திரத்தில் வாழும் தவசிகள் மாண்பு இனிது, அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு அறிவுரையும் பின்பற்றும் போது இனிமையுடையதாக அமையும். அடுத்ததாக நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய செயல்களுள் ஒன்றான நம் பெற்றோரை காலை எழுந்தவுடன் வணங்குவது வாழ்வினில் என்றும் இனிமை தரக்கூடியதாக அமையும். இதனை ஒவ்வொரு குழந்தையும் பின்பற்றும் போது வாழ்வில் செம்மை அறியக்கூடிய வழிகளை அடைவதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதனை நெஞ்சா வெளிச்சீர் இரு முதுமக்களை கண்டு எழுதல் காலை இனிது எனும் வரி எடுத்து இயம்புகிறது. ஒவ்வொரு குழந்தையும் தன் பெற்றோரை ஆசையை பெறுவதற்கு காலை எழுந்தவுடன் பெற்றோரின் பாதங்களை வணங்கி எழுவது அன்றைய நாளிற்கு சிறப்பினை தரக்கூடியதாக அமையும். இதனை இந்த இரு வழிகள் வழி ஆசிரியர் கூறுவதை அறிய முடிகிறது.
ஆக இந்த பாடலின் வழியாக, அதாவது மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, தந்திரத்தில் வாழும் தவசிகள் மாண்பு இனிதே, எஞ்சா வெளிச்சீர் இருமுது மக்களை கண்டு எழுதல் காலை இனிது எனும் இந்த பாடலின் வழியாக பெரியோரின் அறிவுரையை கேட்பதும் அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பதும் வாழ்விற்கு நன்மை தரக்கூடியது மட்டுமல்லாது இனிமை தரக்கூடியதாக அமைகிறது என்பதனை அறிய முடிகிறது. தவசிகள், அதாவது முற்றும் துறந்த முனிவர்கள், தவசிகள் கூறக்கூடிய அறிவுரைகள் என்றும் வாழ்விற்கு நன்மை தரக்கூடியதாக அமையும் என்பதனை அடுத்த வரி வழியாக அறியலாம். கண்கண்ட தெய்வங்களான பெற்றோரை வணங்குவது வாழ்விற்கு மிக மிக நன்மையை தரக்கூடியதாக அமையும் என்பதனை அடுத்த இரண்டு வரிகளின் வழி காண முடிகிறது. ஆக இனியவை 40 எனும் இந்த பாடல் தொகுப்பின் வழியாக ஆசிரியர் இனிமை தரக்கூடிய, அதாவது வாழ்விற்கு இனிமை தரக்கூடிய செயல்கள் எவை எவை என பட்டியலிட்டு பாடல் வழி எடுத்து இயம்பியுள்ளதை காண முடிகிறது. இவர் கூறிய அறிவுரைகள் வாழ்க்கையில் நன்மை தரும் கருத்துக்களை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்டுள்ளதால் இதனை பின்பற்றும் போது நம் வாழ்வு இனிமையுடையதாக அமைகிறது என்பதனை இந்த பாடல் வழி காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு பாடல்களின் வழி ஒரு சில செய்திகளை, அதாவது ஒரு சில இனிமைகளை மட்டும் அறிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாது இந்நூலில் அமைந்துள்ள 40 பாடல்களிலும் ஒவ்வொரு அறிவுரைகள் அமைந்துள்ளன.